தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் மஞ்சமலை நாடு பாலப்பட்டி ராகாணி அம்மன் துணையோடு அம்மாசி மாட்டியாரி அவர்கள் சிவாகாலை. அந்த காலையை எப்படி மகிழ்ந்து ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பெருங்குடி வடக்கு வாசியம்மன் துணையோடு ராஜாவுக்கு பிரதேச குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சில ஆண்டுக்கு முன்பாக
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களை ஊக்க மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சில நாட்களுக்கு முன்பாக தருமபுரி மாவட்டத்தில் எண்ணற்ற காளைகளை அடக்கி முதல் பரிசை தட்டிச் சென்ற ஜெகதீஷ் அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கப்படுகிறது.
இன்றைய தினம் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில் வர்ணனை செய்து கொண்டிருக்கின்ற வர்ணனையாளரை பாராட்டி MS Muthupandi brother சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5001 வழங்கி சிறப்பித்துள்ளார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் உற்சாகப்படுத்துங்கள். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில் வர்ணனை செய்து கொண்டிருக்கின்ற வர்ணனையாளரை பாராட்டி MS Muthupandi brother சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5001 சிறப்பு பரிசு தூவல் சபரிட்டிற்கு வாங்கிக்கிறார். சீட்டி அடியுங்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே.
களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். எல்லாம் அமைதியா இருங்க. கடைசி சுற்று. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை வீரர்கள் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்கள் ஊக்க மருந்து.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
ஒரு காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் மஞ்சமலை.
என்னாச்சுப்பா மைக்கு? கரண்ட் இல்லப்பா. செஞ்சரை போட சொல்லுப்பா. டேய் நின்று வச்சு என்னன்னு பாருப்பா. ஃபைனல் டேஸ்ல நிப்பாட்டி வச்சிருக்கீங்க. என்ன பண்றீங்க?
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட.
காளையா, இருவிழி ஆட்டமா,
காளையர்களா, தலைவலி நோட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாட்டின் தலை சிறந்த கிடாயின் உரிமையாளர் சோழவந்தான் மீன்கடை செல்வம் கிடாயின் சாம்பவான் சின்ன கோல்டு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு சிறப்பு சேர்த்திடவா. எனக்கு காலை களமிறக்கப்பட்டு கால் சரியாக 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவேற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாட்டின் தலை சிறந்த கிடாய் உரிமையாளர் சோழவந்தான் மீன்கடை செல்வம் கிடாயின் சாம்பவான் சின்ன கோல்டு சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அமைதியா இருக்கின்ற ஜோரா சீரடி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க தச்சம்பத்து பாலகிருஷ்ணபுரம் மண்ணுதான் எங்க ஊரு. அந்த காளியம்மன் அருளால் ஆடுது திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிற்கிறது மாறு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா, இல்லை திறமை கொண்ட வேங்கையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில் வர்ணனை செய்து கொண்டிருக்கின்ற வர்ணனையாளரை பாராட்டி MS Muthupandi brother சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5001 வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டின் உரிமையாளர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் வர்ணனையாளரை பாராட்டி அன்பு சகோதரர் செல்வா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2001 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்கி இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய
மேலும் வர்ணனையாளரை பாராட்டி ஆப்பநாட்டின் தாய் கிராமம் தூவல் தர்ம முனீஸ்வரர் ஆட்ட நாயகன் தூவல் சபரி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாட்டின் தலை சிறந்த கிடாய் உரிமையாளர் சோழவந்தான் மீன்கடை செல்வம் கிடாய் சாம்பவான் சின்ன கோல்டு சார்பாக 501, மதுரை மாவட்டம் கிடாச்சண்டை சாம்பவான் 2022 சூப்பர் ஹீரோ மாவீரன் பிக்கப் செவலமரை கிடாய்க்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உண்டாக்கிக் கொள்கிறார். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையா இறுதி ஆட்டமா?
காலையர்களா காலையர்களா?
இந்த முன்னால் நிக்கிறவங்க எது வேணுமா? எது பிரச்சனைன்னா சொல்லுங்க. ஊர்ல இருந்து வாங்கிட்டு
கொஞ்சம் அப்படியே ஓரமா போய்க்கிங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
எந்திரிச்சிருங்க, உட்கார்ந்துடக்கூடாது, எந்திரிச்சிருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
காலையிலிருந்து மாலை வரை தெல்ல தெளிவாக ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ விநாயகா ஆடியோஸ் மேவைக்கால் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். என் மைக்கு மட்டும் எடுத்து வச்சுட்டாப்ல. காலையிலிருந்து சிறந்த முறையில் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை லைவ் செய்து கொண்டிருக்கின்ற என்னமோ ஒரு போட்டோகிராபி தமிழ்நாடு Jallikattu ஸ்போர்ட்ஸ் நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். தமிழ்நாட்டின் தலை சிறந்த கிடாய் உரிமையாளர் சோழவந்தான் மீன்கடை செல்வம் கிடாய் சாம்பவான் சின்ன கோல்டு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 701 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் சிறந்த முறையில் புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கின்ற ஈவன் போட்டோகிராபி கோவில் பாப்பாவுடைய நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். மதுரை மாவட்டம் கிட்டாச்சண்டை ஜாம்பவான் 2022 சூப்பர் ஹீரோ மாவீரன் பிக்கப் செவலமலை கிடாய் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்க. இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு பேரிக்காடு ஏற்றுவதற்கு வாகன உதவி செய்த விமல் அவர்களுக்கும் சிவனேஷ் அவர்களுக்கும் விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் 10 நிமிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
மேலும் பேரிக்காடு உபயம் செய்த தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் ராஷ்டிரிய ரத்னா டாக்டர் சி ராஜசேகரன் அவர்களுக்கும் விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். அந்த பேரிக்காடை ஏற்றி வருவதற்கு வாகன உதவி செய்த சிவனேஷ் அவர்களுக்கும் விமல் அவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா,
பலவிழி உருட்டலா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
பேரிக்காடு ஏற்றுவதற்கு உதவி செய்த சிவனேசன் அவர்களுக்கும் விவேக் அவர்களுக்கும் விமல் அவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இன்றைய வீரம் அதெல்லாம் தெரியாது. அவர் காலையில இருந்து வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லைன்னா மேடைக்கு முன்னால் நிற்கிற 300 பேருக்கு பெருமை சேர்க்கவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா? கொஞ்சம் ஓரமா போங்க, கடைசி நேரம் கொஞ்சம் ஓரமா போங்க.
இறுதி சுற்று எல்லாரும் ஆரவாரம் பண்ணுங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்க.
சிறப்பாக குலவை போடுற பெண்களுக்கு பிப்ரவரி மாசம் 31ஆம் தேதி சகோதரர் தூவல் சபரி சார்பாக அரைப்பவன் மோதிரம் வழங்கப்படும். பிப்ரவரி மாதம் 31ஆம் தேதி தூவல் சபரி சார்பாக அரைப்பவன் மோதிரம் வழங்கப்படும். அடுத்த வருடம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராட,
ஆண்கள் விசிலடித்தால் மாடு பிடிகள் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்ல போவது பெண்களின் குலவை சத்தமா?
தச்சம்பத்துல யாருக்குமே கொலை விட முடியாது. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அனைத்து சுற்றுக்கும் சேர் உதவி செய்த சோழவந்தான் டூவீலர் ஒர்க்ஷாப் உரிமையாளர் ஏகே ஒர்க்ஷாப் உரிமையாளர் மணி அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பா குலவை போடுற பெண்களுக்கு மோதிரம், சிறப்பா விசிலடிக்கிற ஆண்களுக்கு பிப்ரவரி மாசம் 31ஆம் தேதி எஃப்சி புல்லு வாங்கி தரப்படும். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், கொஞ்சம் காப்பரா கொடுங்கள்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி நடத்துவதற்கு உதவி செய்த செல்வகுமார் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோஷம்.
இந்த ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சி நடத்துவதற்கு பெரிதும் உறுதுணையாக இருந்த சோழவந்தான் பேட்டை என்ற ராஜேஷ் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா?
காளையா
காளையர்களா
என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை அலங்காநல்லூர் ஒன்றியம் மஞ்சமலை நாடு பாரப்பட்டி ராக்காயம்மன் துணையோடு அம்மாசி மாட்டியாவாரி அவரது சிவா காளை.
அந்த காளையினை நாங்கள் எப்படி மடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மதுரை மாவட்டம் பெருங்குடி வடக்கு வாச்சியம்மன் துணையோடு ராஜாவேல் பிரதர்ஸ் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில போராட்டத்தில் பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா
கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடங்கள்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்காக தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
காலையிலிருந்து மாலை வரை சீரோடும் சிறப்போடும் மருத்துவம் செய்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் மதுரை மாநகர் மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டல் உரிமையாளர்கள் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். மேலும் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை கிட்டத்தட்ட ஒரு 3 மாத காலமாக அயராது பாடுபட்டு தச்சம்பட்டி டி பாலகிருஷ்ணாபுரம் கிராம பெரியவர்கள், இளைஞர்கள் மற்றும் முகமதாரிகள் அவர்களுக்கு இன்று கலந்து கொண்ட மாட்டினுடைய உரிமையாளர்கள் சார்பாகவும் மாடுபிடி வீரர்கள் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து உத்தாக்கிக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். கடைசி 4 நிமிடங்கள்.
கடைசி 4 நிமிடம்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
ஒரு காளையா,
கடவுளை தொட்டு வணங்கி கலராடை உடல் அணிந்து
காலையிலிருந்து மாலை வரை சிறந்த முறையில் வடம் கட்டி கொண்டிருக்கின்ற விளாங்குடி கௌதம் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். காசு இல்ல, சும்மாதான், சம்பளம்லாம் இல்ல. பெட்ரோல் 100 ரூபாய்க்கு வாங்கி தர போட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டு. நேரங்கள் நெருங்கி விட்டன. மேலும் இணைந்து வடம் கட்டிக் கொண்டிருக்கின்ற நெடுங்குளம் அன்பு சகோதரர் கரை என்ற முருகன் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
தமிழ்நாட்டின் தலை சிறந்த கிடாயின் உரிமையாளர் சோழவந்தான் மீன்கடை செல்வம் கிடாயின் சாம்பவான் சின்ன கோல்டு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 901 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அனைத்து சுற்றுக்கும் குத்துவிளக்கு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தாய் மீனாட்சி மெட்டல்ஸ் உரிமையாளர் லட்சமூர்த்தி நாகராஜ் அவர்களுக்கு மனமார்ந்த தச்சம்பத்து நாகராஜ் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்காக தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் லிங்கம் கணேஷ் நண்பர்கள் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா, இருவிழி ஆட்டமா,
காளையர்களா, அளவில் நூறுகளா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? அமைதியா இருங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாட்டின் தலை சிறந்த கிடாய் உரிமையாளர் சோழவந்தான் மீன்கடை செல்வம் கிடாயின் ஜாம்பவான் சின்ன கோல்டு சார்பாக மொத்தம் 901 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா?
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
அம்மன் சங்கர் பட்டல் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன. கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
அம்மன் மெட்டல்ஸ் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
சீக்கிரம் உற்சாகப்படுத்துங்கள்,
அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் மஞ்சமலை நாடு பாரப்பட்டி ராக்காயி அம்மாள் துணையோடு பல பெரும் மாட்டு வியாபாரி சிவா காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.